ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் எல்லாத்துக்கும் என்னோட அன்பான வணக்கம். இன்றைக்கி நம்ம வாழைப்பூவில் கோலா உருண்டை எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் Banu's Cookery இதுவரையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா கீழே இருக்க ரெட் கலர் பட்டனை ப்ரெஸ் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்திலே இருக்க பெல் ஐக்கானையும் ஆன் பண்ணிவிடுங்க. என்னோட நியூ அப்டேட்ஸ் உங்களுக்கு உடனுக்குடனே கிடச்சிடும். இது செய்கிறதுக்கு நான் ஒரு பாதி வாழைப்பூ எடுத்திருக்கேன். அதில் நடுநரம்பு, மடல் இதெல்லாம் எடுத்துகிட்டு சுத்தம் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு 3 பல் பூண்டு, ஒரு 3 சின்ன துண்டு இஞ்சி எடுத்து வச்சுருக்கேன். ஒரு சின்ன துண்டு பட்டை, 3 கிராம்பு எடுத்திருக்கேன். ஒரு 10 சின்ன வெங்காயம் உரித்து வச்சுருக்கேன். ஒரு டீஸ்பூன் அளவு சோம்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு பொட்டுக்கடலை, கால் மூடி தேங்காய் இதெல்லாம் எடுத்திருக்கேன். இது எல்லாத்தையும் மிக்சி ஜாரில் போட்டு கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், இதை மாதிரி கொரகொரப்பாக அரைச்சாச்சு. இதில் தேவையான அளவு உப்பு போட்டுட்டு ஒரு ஓட்டு ஓட்டிகிட்டு வந்துடலாம். இப்போ இதை வேற ஒரு கிண்ணத்தில் மாற்றி வச்சுக்கலாம். இதை ஒரு சின்ன லெமன் சைஸ் அளவுக்கு உருண்டைகளாக உருட்டி வச்சுக்கலாம். பாருங்கள், இது மாதிரி எல்லாத்தையும் இப்போ உருண்டைகளாக உருட்டி வச்சாச்சு. இப்போ ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி, எண்ணெய் காஞ்சோன்னே நம்ம உருட்டி வச்சுருக்க உருண்டைகளை போட்டு பொரித்து எடுத்துக்கலாம். ஆயில் காயிற வரையும் ஃப்ளேம் ஹை ஃப்ளேமில் இருக்கட்டும். இந்த உருண்டைகளை போடும்போது நம்ம சிம்மில் வச்சுக்கலாம். அப்போ தான் உள்ளேயும் வெந்து வரும். மேலே மட்டும் கிறிஸ்பி ஆகாமல் உள்ளேயும் நல்லா வெந்திருக்கும். சிம்மிலே வச்சு பொரித்து எடுத்துக்கலாம். பாருங்கள், நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆயிடுச்சு. சிம்மிலே நம்ம வச்சு பொரிச்சதுனால உள்ளேயும் நல்லா வெந்திருக்கும். இதே போல் எல்லா கோலா உருண்டைகளையும் நம்ம பொரித்து எடுத்துக்கலாம். Vazhaipoo kola urundai ரெடி ஆயிடுச்சு. இது ஒரு நல்ல ஈவினிங் டீ டைம் ஸ்நாக்ஸாக இருக்கும். இதே போல் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களோட ஷேர் பண்ணுங்கள். அடுத்து ஒரு சுவையான ரெசிபியோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.